அன்பு நேயர்களே வணக்கம். தமிழ் திரைப்படத்திலே எத்தனையோ கவிஞர்கள் இருந்திருக்கின்றார்கள், கோலோச்சி இருக்கின்றார்கள். அதிலே சில படங்களிலே பாரதியாருடைய அற்புதமான கவிதைகளெல்லாம் திரைப்படங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழனில் முழுக்க முழுக்க பெரும்பாலான பாடல்கள், ஏன் எல்லா பாடல்களுமே பாரதியாருடைய பாடல்கள் தான். அதுக்கு ஜி ராமநாதன் ரொம்ப அற்புதமாக மெட்டமைச்சிருப்பார். முதல் முதல்ல ஏவிஎம் செட்டியார் தான் அந்த பாரதியனுடைய பாடல் உரிமையை வாங்கி தன்னுடைய படத்துக்கு டி கே பட்டம்மாளை வச்சு சில பாடல்கள் எல்லாம் அவர் வெளியிட்டார். தனியாகவும் ஒரு ரெக்கார்டு அவர் வெளியிட்டார். ஒரு அற்புதமான பாடல் தான் கண்ணனன் சேவகன் அப்படிங்கிற பாட்டு. அதில் பாரதியார் வந்து ரொம்ப அபாரமாக செஞ்சிருப்பார். என் சேவகன் கண்ணன், என் தலைவன் கண்ணன், என் காதலன் கண்ணன், என் காதலி, இப்படி பல விதத்தில் கண்ணனை வந்து அவர் பாவித்து எழுதியிருப்பார். அதில் கண்ணன் என் சேவகன். இந்த சேவகன்னா இன்னைக்கு வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை, ஆனால் இவன் அற்புதமாக எந்த கூலியும் கேட்காம, ஏன்னா வர வேலை செய்ய வரவன்லாம் கூலி தான் அதிகம் கேட்குறானே தவிர வேலை செய்ய மாட்டேங்கிறான். அவர் இப்படி ஆரம்பிப்பார். அவருடைய புலம்பல் அந்த கண்ணனன் சேவகனில் இருக்கும். கூலி மிக கேட்பார், கொடுத்ததெல்லாம் தாம் மறப்பார், வேலை மிக வைத்திருந்தால் வீட்டிலே தங்கிடுவார். அப்படியே நடக்குது பாருங்க, பல இடங்களில் பார்க்கலாம். நாளைக்கு ஒரு முக்கியமான வேலை என்ன, இதை எங்கேயோ இருந்து கேட்ட வேலைக்காரன் அடுத்த நாள் வேலைக்கு வரமாட்டார். வீட்டிலே பெண்டாட்டி மேல் பூதம், ஏண்டா வரலன்னு சொன்னால் வீட்டிலே பெண்டாட்டி மேல் பூதம் வந்ததென்பார். பாட்டியார் செத்துவிட்ட பன்னிரெண்டாம் நாள் என்பார். ஓயாமல் பொய்யுரைப்பார், ஒன்றுரைக்க வேறு செய்வார். தாயாதிகளோடு தனி இடத்தை பேசிடுவார். நம்மளை கவுக்கிறதுக்குன்னே நம்ம ப பங்காளிகிட்ட போய் பேசுவான். உள்வீட்டு செய்தியெல்லாம் ஊர் அம்பலத்து உரைப்பார். நம்ம வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் செய்வானா. சேவகரால் நான் பட்ட சிரமம் மிக உண்டு கண்டி. என் வீட்டில் இல்லை என்றால், எள் வீட்டில் இல்லை என்றால் எங்கும் முரசேறிவார். அவன் வீடாது, அதில் அது கிடையாது இது கிடையாதுன்னு அந்த சீக்கிரட்டெல்லாம் சொல்லுவானா. ஆனால் இந்த பாட்டை வந்து இவர் இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது கண்ணன் வந்தால் நல்ல சேவகனாக இருந்தான்ட்டு அந்த பாட்டை சொல்லுவார். அது பெரிய பாட்டு. அது எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். இதுதான் பல்லவியா வச்சார். ஆனால் பாரதியனுடைய பாடலில் இந்த பல்லவி என்னட்டு பல்லவியா வராது. இது எங்கே வருமென்னா ஒரு பதினஞ்சு இருபது வரிக்கு அப்புறம்தான் அவர் மற்ற சேவகர்களால் பட்ட கஷ்டங்களையெல்லாம் சொல்லி புலம்பிய பிறகுதான் அந்த நேரத்தில் தான் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், மாடுகன்று மேய்த்திடுவேன். அவன் வந்து வேலையை கேட்குற மாதிரி அவர் எழுதியிருப்பார். மக்களை காத்திடுவேன், வீடு பெருக்கி விளக்கேற்றி வைத்திடுவேன், சொன்னபடி கேட்பேன், துணிமணிகள் காத்திடுவேன், சின்ன குழந்தைக்கு சிங்கார பாட்டிசைத்தே ஆட்டங்கள் காட்டி அழாதபடி பார்த்திருப்பேன், சுற்றுவேன், உங்களுக்கு ஒரு துன்பமுறா நிற்பேன், கற்ற வித்தை ஏதுமில்லை காட்டு மனிதனையா ஆன பொழுது கோலடி குத்துப்போர் மற்போர் நான் அறிவேன், சற்றும் நயவஞ்சனை புரியேன் என்று பல சொல்லி நின்றான். ஏது பெயர் சொல்லென்றேன் ஒன்றுமில்லை கண்ணனன்பார் ஊரில் உள்ளோர். எனக்கு பேரு கிடையாது, கண்ணனன்னுட்டு எல்லாம் கூப்பிடுறாங்க.
கட்டுறுதி உள்ளவிடல் கண்ணிலே நல்ல குணம் சொல்றார் பாருங்க. குணம் எந்த இடத்துல தெரியணும்னா கண்ணில் தெரியணுமா, கண்ணில் தான் பொய் தெரியுமா. பாரதி ரொம்ப அற்புதமாக சொல்றான், கண்ணை பார்த்து அதனாலே பேசினால் உண்மை எது என்று விளங்கிவிடும் என்பர். ஒட்டுறவேன் என்றா உரைத்திடுவேன், ஈங்கிவற்றால் தக்கவன் என்று உள்ளத்தை சார்ந்த மகிழ்ச்சியுடன் கூலி என்ன கேட்கின்றாய் கூறு. அவன் சொல்றான், எனக்கு என்னப்பா தாலி கற்ற பெண்டாட்டி, சந்ததிகள் ஏதுமில்லை, நானோர் தனியாள், நரைதிரை தோன்றாவிடனும் ஆன வயதிற்கு அளவில்லை, தேவரீர் ஆதரித்தால் போதும் அடியேனை அப்படின்னு சொல்லி அவனை நான் வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். நாளாக நாளாக நம்மிடத்தே கண்ணனுக்கு பற்று மிகுந்து வரல் பார்க்கின்றேன், கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் பேசி முடியாது. கண்ணை இமை இரண்டு காப்பது போல் என் குடும்பம் வண்ணமுறக் காக்கின்றான், வாய்முணுத்தல் கண்டறியேன். வீடு பெருக்குகிறான், வீடு சுத்தமாக்குகின்றான், தாதியர் செய் குற்றமெல்லாம் தட்டி அடக்குகிறான், மக்களுக்கு வாத்தி வளர்ப்பதாய் வைத்தியனாய் ஒக்கநயம் காட்டுகின்றான், ஒன்றும் குறைவின்றி பண்டமெல்லாம் சேர்த்து வைத்து பால் வாங்கி மோர் வாங்கி பெண்டுகளை தாய் போல் பிரியமுற ஆதரித்து நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய். எந்த இடத்துல எழுதுறார் பாருங்க. பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி யானென்றான், இங்கு இவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன். கவியரசு கண்ணதாசன் அந்த மொத்த பாட்டையும் எடுக்கிறார். அந்த மொத்த பாட்டையும் எடுத்து அதை அப்படியே வந்து எதை இந்த படத்தில் சொல்லணுமோ அந்த படத்தில் அற்புதமான படிக்காத மேதை படத்தில் வருது. அதில் அவர் எஸ் வி ரங்கராவ், சிவாஜி கணேசன் சிவாஜி கணேசன் ஒரு அனாதை மாதிரி அவர் வீட்டுக்கு வந்து வளர்த்துக்கிட்டு இருப்பார். அவருக்கு எல்லா சேவகமும் செய்வார். இந்த பாட்டுக்கு அந்த கேரக்டர் மேலே பொருத்தமாக வச்சு ஒரு பின்னணியில் பாடுற மாதிரி, எங்கிருந்தோ எனக்கு இந்த வேலைக்காரன் மாதிரி வந்தாரே, இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்று தன்னுடைய நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு பாடுற மாதிரியான ஒரு பாட்டு. கே மகாதேவனுடைய அற்புதமான இசையமைப்பு. இதில் ஒரு சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? இந்த பாட்டை வந்து அவர் சீர்காழி கோவிந்தராஜனை வச்சுக்கிட்டு பதிவு செய்கிறார். இந்த சீர்காழி கோவிந்தராஜனுக்கு இந்த பாட்டை உருக்கமாக சொல்லித்தர்றார் அவருடைய உதவியாளரான டி கே புகழேந்தி. அந்த பாட்டை சொல்லித் தருகின்ற பொழுது வரி வரியாய் வரி வரியாய் சொல்லித்தர்றார். அதில் நண்பனாய் சேவகனாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய், இந்த வரிகள் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு உணர்ச்சி பிழம்பா அதை சொல்லித் தரும்போது அந்த உணர்ச்சிகளை எல்லாம் சீர்காழி கோவிந்தராஜன் தன்னுடைய மனதிலே அப்படியே வாங்கிக்கிட்டு, இதுக்கு எக்கச்சக்கமாக ரிஹர்சல் ஒத்திகை நடக்குது. ஒரு ஒரு தரமும் ஒரு ஒரு தரமும் இதை வந்து இந்த பாடலை வந்து மேலும் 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 பாட சொல்லி மெருகேற்றுறார். இந்த பாடல் மயமாகவே ஆகிவிட்டார் சீர்காழி கோவிந்தராஜன். இப்படியெல்லாம் ஆன பிறகு ஒரு சுவாரஸ்யம் நடந்தது. உடனே சரி இப்போ உங்களுக்கு முழுக்க பாட்டு வந்துருச்சு, வாங்க ஒலிப்பதிவுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒலிப்பதிவுக்கு கூடத்துக்கு போனவுடனே அங்கே வாத்தியக்காரர்களெல்லாம் இருக்கிறார்கள்.
அந்த வாத்தியக்காரர்களெல்லாம் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பின்னணி இசையை. அப்பொழுது தான் பார்க்குறார், இவருக்கு பக்கங்குது, என்ன இது மெட்டகிட்ட மாற்றிட்டாரானா? அதெல்லாம் ஒன்றும் மாற்றலை. ஆனால் அங்கே அந்த வாத்தியக்காரர்களெல்லாம் வேறு ஒரு ஸ்கேல், அதாவது நாலு கட்ட சுருதியில் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த சீர்காழி கோவிந்தராஜனுக்கு டி கே புகழேந்தி சொல்லி தரும்பொழுது இந்த ரெண்டு கட்ட சுருதியில் தான் சொல்லித்தரார். இதை வாமனன் எடுத்து ரொம்ப அழகாக எழுதுறார். இப்போ ரெண்டு கட்டையிலேருந்து அப்படியே டபுள் பிட்சு வாய்ஸுக்கு போயிட்டோம்னா இந்த வாய்ஸு பண்பிலே அப்படின்னு மேலே போகும்போது எப்படி நம்ம போகிறது அப்படின்னுட்டு அவர் தயங்குறார். ஏன்னா டபுள் ஸ்ருதியாக இருக்கே, எப்படி பாடுறதுன்னுட்டு. அப்போது கே வி மகாதேவன் சொல்கிறாராம், கே வி மகாதேவன் கோவிந்தராஜன் மேலே ரொம்ப, சீர்காழி கோவிந்தராஜன் மேலே அபாரமான அன்பா. அவருக்கு தகுந்த பாட்டு கிடச்சிட்டா அது சீர்காழி கோவிந்தராஜன் தான். ஆகையினால இந்த பாட்டுக்கு வந்து அவர் சொன்ன உடனே அவர் கூப்பிட்டாராம், கோவிந்து கோவிந்துன்னு தான் கூப்பிடுவாராம் சீர்காழி கோவிந்தராஜனை. கோவிந்து, இதை நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாடிடு, கொஞ்சம் கஷ்டம்தான், சொல்லி தந்தது ஒரு சுதியில், இப்போ ரெக்கார்டிங் ஒரு சுதியில் இருக்குன்னுட்டு கவலைப்படாத, உன்னுடைய சாரீரத்துக்கு இது ரொம்ப நல்லா வரும், ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, சவுண்டிங் நல்லா இருக்குது, இந்த கட்டையில் இருந்தால் தான் சவுண்டிங் நல்லா இருக்கும், இந்த பாட்டு ரொம்ப பெரிய அளவில் வரும், நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பாடு அப்படின்னுட்டு அவருக்கு ஊக்கம் கொடுத்த பிறகு சரி. ஏன்னா நம்ம ஸ்ருதியை கவனிச்சோம்னா உச்சஸ்தாயில ஏதாவது அந்த உணர்ச்சி போயிட்டா, ஏன்னா உணர்ச்சிகளுக்குத்தான் மிகவும் மதிப்பு தர வேண்டும் என்பது கே வி மகாதேவன். காரணம், அவர் முதல்ல ஸ்கிரிப்டை வாங்கிட்டு தான் மியூசிக் பண்ணுவார். அந்த அடிப்படையிலே இவர் அப்படி போட்ட அந்த மியூசிக் முழுக்க அந்த உணர்ச்சி வரணும் இல்லையா, அதுக்கு தான் கொஞ்சம் பயந்தார் சீர்காழி கோவிந்தராஜன். ஆனாலும் இசையமைப்பாளர் அதை சொன்னதுனால தன்னை மறந்து அந்த பாட்டை ரொம்ப கம்பீரமாக பாடினாராம். அந்த பாட்டு முழுக்க முழுக்க அந்த படத்தில் மிகப்பெரிய வெற்றி பாட்டாக அமைந்தது. அந்த வெற்றி பாட்டை ஒரு தரம் நீங்களும் கேட்டு பாருங்கள். கண்ணனே நம் வீட்டு சேவகனாய் இருப்பது போலவே ஒரு உணர்வு, நம் பக்கத்தில் கண்ணனே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும்.